Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி பண்ணதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் வந்து சின் சீரகம் எடுத்திருக்கேன், மிளகு எடுத்திருக்கேன், சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது ரெண்டுத்தையும் வந்து இஞ்சியும் பூண்டும் தட்டி எடுத்துக்கணும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா வந்து இந்த வறுக்கிற சாமான்லாம் காமிச்செல்லாம் அதை வறுத்து எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போது நான் காமிச்சேன்ல சீரகம், சோம்பு, மிளகு, அதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கைவிடாமல் வறுத்துட்டே இருங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். இப்போது இது ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சு வறுவல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எப்போதும் பொரியலுக்கு பண்ணுறதை விட ஒரு ரெண்டு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நான் இந்த ஷேப் கட் கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம்.
இல்ல.
இப்போது வறுவலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
வேண்டாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரட்டி விடுங்க. ஏன் சொல்கிறேன்னா உருளைக்கிழங்கு வந்து அடியில் ஒட்டும் இல்லை, அதனால் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி பெரட்டி பெரட்டி விடுங்க. இது வெந்துடுச்சான்னு பார்க்கறதுக்கு நல்லா உருளைக்கிழங்கு வந்து ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெரட்டி விடுறீங்களா, அப்போ வந்து ஒரு இதை அமுக்கி பாருங்கள். அமுக்கி பார்க்கும்போது தெரியும் வெந்திருக்கா இல்லையான்னு. இது பாருங்கள், இந்த மாதிரி அடியில் ஒட்டும். அதை வந்து மெதுவாக அப்படியே திருப்பி விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்படி கரண்டி வச்சு ஒரு உருளைக்கிழங்கு இப்படி குத்தி பார்த்தா அது தெரிஞ்சு வெந்திருக்கிறது வேகாது. இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம வந்து தட்டி வச்சு இஞ்சி பூண்டை சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம வறுத்து மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்ச பவுடர் சேர்க்கலாம். பார்த்திங்கன்னா வந்து காரத்துக்கு மிளகாத்தூள்லாம் சேர்க்கல, மிளகு சேர்த்தோம்ல நம்ம வறுக்கிற போது அந்த மிளகு தான் காரத்துக்கு. இப்போது லாஸ்ட்டாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வந்து மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம உருளைக்கிழங்கு மிள மிளகு வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம காரத்துக்கு வந்து மிளகு தான் சேர்த்துருக்கோம். மிளகு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி. இது பார்த்திங்கன்னா வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.